சலனம் நூற்றி நாற்பத்தி ஆறு. எப்பாடா உள்ள வந்துட்டோம் என்று வேக வேகமாய் உள்ளே ஓடி வந்த அஞ்சுவுக்கு தன்னவனின் கார் நிற்பதை கண்டதும் நெஞ்சு கூட்டில் பக்கென்றிருந்தது. ஐயோ கார் நிக்குதே, ஒருவேளை பார்த்திருப்பாரோ, ஐயோ எப்படி சமாளிப்பது என்று யோசித்தபடி நிமிர்ந்து பார்க்க மார்பின் குறுக்கே கைகளை கட்டியபடி அவளையே பார்த்தபடி நின்றிருந்தான் அவளின் அவன். ஆத்தி செம்மையா மாட்டிக்கிட்டோமே, ஐயோ அண்ணன் கூட வந்ததை பார்த்திருப்பாரோ, தொலைஞ்சோம் என்று நினைத்தவள் வீட்டுக்குள் வர அண்ணம், ஈஸ்வர் அப்பவே உன்னை கேட்டாப்லமா, ஆத்தி இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டோமே அஞ்சு, இன்னைக்கு நீ தொலைஞ்ச என்றவளுக்கு கால்கள் நகர மறுத்தது. அவன் பார்வையோ கூர்மையாக தாக்க நகர மறுத்த கால்களை வலுக்கட்டாயமாக நகர்த்தி கொண்டு உள்ளே வந்தாள். ஏதேதோ யோசனையோடு உள்ளே நுழைந்தவளை கண்ட அன்னலட்சுமி, வந்துட்டியாமா? ம் அத்தை. ஏன் ஒரு மாதிரி பயந்து போயிருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை. அப்ப சரி, உன்னதான் என் பிள்ளை கேட்டுட்டு இருந்தாப்ல. சரியா கூட புள்ள சாப்பிடல. சாப்பிடலையா? சும்மாவே ஹைப்பர் ஆவார், வழிய போய் தலையை கொடுத்து மாட்டிக்கிட்டோமே என்று நினைத்தவள் மாமியாரை பார்க்க அவர் ஒரு டம்ளரில் மோர் கொடுத்து, இதை கொஞ்சம் குடி, பெண் அவளுக்கோ என்னை எதிர்பார்த்தபடி என் புருஷன் நிற்கிறாப்லையே, லேட் ஆனால் ஜோலி முடிஞ்சிச்சு என்று நினைத்தபடி பார்க்க அவரோ, குடிமா, ஓ முகமே சரியில்லை, ஏதோ பேயறைந்தது போல் இருக்கு, இன்னும் ஒரு நிமிஷம் தாமதமானால் கூட கொஞ்ச நேரத்தில் அப்படிதான் ஆக போகுது என்று நினைத்தவள் வேணாம் என்று சொல்லவும் மனசு வரவில்லை. ஏனோ அவர் ஆசையாய் கொடுக்கும் போது அதை மறுத்தாள். ஏதாவது தப்பா நினைத்து கொள்வாரோ என்ற பயத்தில் வேக வேகமாய் வாங்கி வாய்க்குள் ஊற்றிக்கொண்டாள். வெயில்ல வெளியே போயிட்டு வந்திருக்க, இன்னொரு டம்ளர் குடிக்கிறியாமா? போதுங்கத்த. அவர் ஒரு டம்ளரில் மகனுக்கு ஊற்றி, இதை தம்பிக்கு போய் கொடுமா. வாங்கியவளுக்கு ஒரு பயம். வாங்கி சடார் என்று மூஞ்சியில் ஊற்றிவிட்டாள். ஏதேதோ யோசனையோடு மேலே வந்தாள். அவன் அதே இடத்தில் அப்படியே தான் நின்றிருந்தான். பெண் அவள் அவனின் அருகே போய் மோர் என்று நீட்ட அதை அவன் வாங்கவே இல்லை. அதை கீழே வைத்தவள் அவனை பார்க்க அந்த விழிகளில் எங்க போன என்ற ஒற்றை கேள்வி மட்டும் கேட்கும் பார்வை மட்டுமே வெளிப்பட்டது. அவன் பார்வையிலேயே வினாவை புரிந்து கொண்டவள் விடையளித்தாள். நான் என் அண்ணனை பார்க்க வெளியே போகல. அவன் ஒரு புருவத்தை உயர்த்தி அப்புறம் என்பது போல் விழியாலே வினா தொடுக்க, சாமி சத்தியமா நான் என் அண்ணன் கூட வரல தான் சொன்னேன், ஆட்டோவில் தான் போனேன், அவர் தான் அடம் பிடிச்சு கூட்டிட்டு வந்தார். அவன் பதில் ஏதும் பேசாமல் அவளையே பார்த்து கொண்டே நின்றிருந்தான். அதட்டவும் இல்லை, உருட்டவும் இல்லை, மிரட்டவும் இல்லை. ஆனாலும் மழலையர் பள்ளியில் தவறு செய்து மாட்டிக்கொண்ட குழந்தை போல் ஆசிரியரிடம் நெளிந்து நெளிந்து பதில் சொல்லும் குழந்தை போல் அவள் சொல்ல, ஏனோ அதுவரை அவனுக்கு கோபம் வரவில்லை. சொல்லப்போனால் தனக்காக தான் ஏதோ கிஃப்ட் வாங்க போயிருக்கிறாள், சர்ப்ரைஸாக இருக்கட்டும் என்று சொல்லாமல் போனவள் வழியில் அவன் அண்ணனை கண்டிருக்கணும் என்று அவன் யூகித்து கொண்டான். என் தங்கச்சியை இப்போ நடந்து வந்திருந்தாலும் காரில் கொண்டு வந்து விட்டிருப்பதுதான் ஒரு அண்ணனின் கடமை என்பதால் அதுவரை அவனுக்கு கோபம் வரவில்லை. இருந்தாலும் அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். அது ஏனோ அவள் தனக்கு பிடிக்காத செயலை செய்வதால் வந்தது என்று அவனுக்கு நன்றாகவே புரிந்தது. அவன் பார்வையின் அர்த்தம் புரியாதவள் என் மேல் ப்ராமிஸ். அவன் அதற்கும் அசையாமல் இருக்க என் அண்ணா மேல் ப்ராமிஸ். ஏனோ அதுவரை சாதாரணமாக பார்த்த மாதிரிதான் இருந்தது. இப்போது அவன் பார்வையில் ஒரு கோபம் தென்படவும் ஐயோ வாயை விட்டுட்டோமே என்று நினைத்தவள் உங்க மேல ப்ராமிஸ், நீ உன் அண்ணா மேல சத்தியம் பண்றது தான் சரியா இருக்கும், அப்படியே எப்பவும் பண்ணு. நம்ம இந்த உலகத்தில் யாரை முக்கியமா நினைக்கிறோமோ அவங்க மேலதான் நம்ம சத்தியம் பண்ணுவோம். அப்போ இந்த உலகத்தில் உனக்கு முக்கியமானவன் உன் அண்ணன் தான் என்றவன் கீழே இறங்கி போய்விட்டான். ஆனால் எப்போ அண்ணா ப்ராமிஸ் என்றாலோ அப்பவே ஆத்திரம் தலைக்கு ஏறியது. அத்தோடு விட்டிருந்தால் கூட பரவாயில்லை, அதற்கு பிறகு உங்க மேல ப்ராமிஸ் என்று ஏனோ எல்லோருக்கும் அடுத்தபடியாக தனக்கு ஒரு இடத்தை கொடுக்கும் அவளின் மேல் கோபம் வரத்தான் செய்தது அவனுக்கு. சொன்னால் மட்டும் புரியவா போகிறது அவளுக்கு என்று தோன்ற கிளம்பிவிட்டான் அவன். தன் கணவனின் மேல் அளவு கடந்த காதல் தனக்குள் கொட்டி பரவி விரிந்து கிடக்கிறது. அதை காட்டுவதற்கு ஒரு வாய்ப்பில்லை. இல்லை, ஓராயிரம் வாய்ப்பு கிடைத்தாலும் ஏனோ தன் அண்ணனை எப்பவாவது நினைத்து அவன் பெயரை உச்சரித்தாலே கோபப்படும் கணவன் செயலை கண்டு கொஞ்சம் உள்ளுக்குள் பயந்துதான் போனாள் அவள். ஏதேதோ யோசனையோடு அறைக்குள் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்தாள் நந்தினி. அவளை கண்டதும், அக்கா நீ ஹாஸ்பிட்டல் போனியா? ம், அண்ணன் சொன்னார். ஏன் தனியா போன? என்னை கூப்பிட்டு இருக்கலாம். வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமே. உனக்கும் உன் வீட்டுக்காரருக்கும் ஏதாவது பிரச்சனையா? ஏன் ஆட்டோவில் போன? இத்தனை கார் இருக்கும் போது டிரைவரை ஏன் கூட்டிட்டு போல? அக்கா அக்கா ரிலாக்ஸ், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் வீட்டில் கூட சொல்லாம ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை தான். என்ன பிரச்சனை? பத்து நாள் நாள் தள்ளி போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு ப்ளீடிங் ஆயிடுச்சு. லூசாடி நீ? நாள் தள்ளி போனா அப்பவே சொல்லியிருந்தா ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாமே. எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இப்படி ஆயிருக்குக்கா, அதனால தான் நான் யார்கிட்டையும் சொல்லலை. எல்லார்கிட்டையும் சொல்லி இப்படி ஆகிவிட்டால் குழந்தைன்னு நினைத்து அவர் மனசுல ஆசை வளர்த்து அது இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த பயத்தில் தான் நான் யார்கிட்டையும் சொல்லலை. இதுக்கு முன்னாடி எப்போ ஆச்சு? நீயே என்கிட்ட சொல்லலை. எனக்கு தெரியாம ரகசியம் கூட நீ மறைத்து வைத்திருக்கிறாயா என்ன? தங்களுக்குள் நடக்கும் விஷயத்தை மூன்றாவது மனிதர்களிடம் கூட சொல்லக்கூடாது என்று சொல்லி சொல்லி வளர்த்தவள் நந்தினிதான். ஐயோ அக்கா, உங்களிடம் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த நேரத்தில் சொல்ல முடியாத சூழ்நிலை ஏதாவது இருந்திருக்கும். அஞ்சு அக்கா, அதை திருமணத்திற்கு முன்பு என்று சொன்னால் நல்லா இருக்காது. கூடவே அம்மாவுக்கு சமமாய் நினைக்கும் அக்காவிடம் போய் பொய் சொல்ல மனது வராமல் அது வந்த அக்கா என்று அவளின் முகத்தை பார்க்க, ஹோ அது அப்போ பிரச்சனை வந்தப்பவா இருக்கும் என்று நந்தினியே சொல்லி அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தவள், இப்போ பீரியட் ஆயிட்டியா நீ? காலையில் ப்ளீடிங் ஆச்சக்கா, அதுதான் போய் செக்கப் கொடுத்துட்டு வந்திருக்கேன். டாக்டர் என்ன சொன்னாங்க? டாக்டர் இல்லை, ஈவினிங் தான் வருவாங்க. அஞ்சுமா, இப்படி ஆச்சுன்னா முதல் தடவை என்றால் பயப்பட வேண்டாம், இரண்டாவது முறை என்றால் நம்ம கண்டிப்பா மருத்துவரிடம் போயாகணும். அதை பார்க்க எனக்கும் குழப்பமா இருக்கு. என்ன ரீசனா இருக்கும்? ஒருவேளை கர்ப்பப்பை எதுவும் வீக்கா இருக்கா என்னவோ? அப்படியெல்லாம் நெகட்டிவா யோசிக்காத. இப்ப இருக்கிற டெக்னாலஜி மூலம் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி பண்ணிடுற அளவுக்கு மருத்துவத்துறை முன்னேறி இருக்கு. ம், ஈவினிங் உன் கூட நானும் வரேன். இல்லக்கா வேணாம், நீங்க வேற நிற மாசத்துல இருக்கீங்க. அத்தையை கூட்டிட்டு போறியா? நாளைக்கு அவருக்கு பிறந்த நாள் என்பதால் வீட்டில் நிறைய வேலை இருக்காக்கா அத்தைக்கு. அதே நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் வேற ஏதாவது சொல்லிட்டா பயந்துடுவாங்க. நான் தனியாவே போய் டாக்டரை பார்த்துட்டு வந்து என்னன்னு உங்ககிட்ட சொல்றேன். நீங்க வீட்டிலேயே இருங்க. நான் ஆறாவது மாசத்துல தான் இருக்கேன். அடுத்த வாரம் ஃபாரினே போக போறேன், நானும் வரேன். அக்கா, சப்போஸ் குழந்தை வயிற்றுல இருந்து கலைஞ்சிடுச்சுன்னு தெரிஞ்சா என் புருஷன் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். நான் போய் டெஸ்ட் பண்ணிட்டு சப்போஸ் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உங்ககிட்ட தான் சொல்லுவேன். என் தங்கத்துக்கு அப்படியெல்லாம் ஒரு குறையும் வராது. இந்த மாசம் இல்லாட்டி அடுத்த மாசம் பேபி பெற்றுக்கலாம், சரியா? அக்கா எல்லாம் மூணு வருஷம் இல்லாமல் தானே இருந்தேன். டேப்லெட் ஏதாவது சாப்பிடணுமா என்று கேட்டுட்டு மாத்திரை போட்டு சரி பண்ணிக்கலாம். ஆனால் நீ தனியா போறது எனக்கு என்னவோ நல்லதா படல. ஆனாலும் அதுதான் உனக்கு பிடிச்சிருக்குன்னா போயிட்டு வா. ஆட்டோவில் போய் உடம்பு கெடுத்துக்கிறத காட்டிலும் கார்ல போ. ஹாஸ்பிட்டல் கிட்ட நிக்காம கொஞ்சம் தூரமா நிக்க சொல்லிட்டு காரை திருப்பி அனுப்பிடு. நீ பாட்டுக்கு நடந்து போயிட்டு திரும்ப வந்து கூட்டிட்டு வான்னு சொன்னாலே டிரைவர்ஸ் வந்துடுவாங்க. ஏனோ தன் ஆசைகள் எல்லாம் தவிடு பொடியானதை நினைத்து அவளுக்கே அழுகை. ஒருவேளை கர்ப்பப்பை வீக்காக இருந்து குழந்தை பெற்றுக்க முடியாது என்று சொல்லிவிட்டால் அதை நினைக்கும் போது அவளுக்கு அழுகை வந்தது. தங்கையின் கண்ணீரை கண்டவள் அவளை அணைத்து கொண்டு, அப்படி எதுவும் நடந்து விடாது, எல்லாம் நல்லதாய் நடக்க நம்ம சாமியை வேண்டிக்கலாம் என்று அவளின் முதுகில் தட்டி கொடுத்து அவளை தேற்றிவிட்டு அவள் உறங்கிய பின்னரே அந்த இடத்தை விட்டு எழுந்து போனாள் நந்தினி. தனக்கு குழந்தை வேண்டும் என்று கூட கடவுளிடம் வேண்டாதவள் ஏனோ தன் தங்கைக்காக தங்கள் வீட்டில் இருக்கும் சாமியை வேண்டிக் கொண்டாள். என் தங்கை அழக்கூடாது, அவளுக்கு எல்லாம் நல்லதாய் நடக்கணும். இந்த மாதம் இல்லாவிட்டால் என்ன, அடுத்த மாதம் அவளுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டே வந்தாள். சலனம் நூற்றி நாற்பத்தி ஏழு. அஞ்சு மாலையில் மருத்துவமனைக்கு கிளம்பிவிட்டு தன் அக்காவிடம் வந்து நிற்க, நந்தினி, பத்திரமா போயிட்டு வா. இல்லக்கா, அந்த டாக்டர் அவசர வேலையா வெளியே எங்கேயோ போயிருக்காங்களாம், இன்னும் வரலையாம். அப்போ வேற ஹாஸ்பிட்டல் போலாமா? வேணாம் வேணாம், உதிரப்போக்கு ஏதாச்சும் அதிகமானால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் மஞ்சு. எதுவும் பிரச்சனையில் வந்து முடிஞ்சிட போகுது. இப்ப எதுவும் இல்லைங்கக்கா. அப்புறம் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, அதனால் இந்த டாக்டரையே பார்த்துடலாம். அவங்க கைராசிக்காரங்க என்று சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் என்ன கைராசி எல்லாம் பார்க்குற? நம்ம உடம்ப பார்க்கணும்னா நம்ம அடுத்த நிமிஷமே செக்கப் பண்ணணும்டா. அஞ்சு தலையாட்டி விட்டு, டாக்டர் வந்ததும் போயிட்டு வந்து உங்ககிட்ட சொல்றேன், நீங்க டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸா ரெஸ்ட் எடுங்க என்றவள் அவளின் அறையை விட்டு கீழே இறங்கி வந்து அடுப்படிக்குள் நுழைய அன்னம் அந்த மாதத்திற்கான மளிகை சாமான்களை எல்லாம் ஒவ்வொரு பாத்திரத்தில் கொட்டி கொண்டிருந்தார். ஏனோ மிகவும் வசதியான வீடுதான். ஆனால் கொஞ்சம் மாவை கூட கீழே கொட்ட மாட்டார் அவர். ஒரு பொருள் கூட கீழே கொட்டாதவாறு ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து கண்ணாடி பீங்கான்களில் கொட்டி அதை அழகாக அடுக்கி கொண்டிருக்க மாமியாரை பார்த்து கொண்டிருந்தாள். நிழலாட பின்னால் திரும்பியவர் அங்கே நின்று தன்னையே பார்க்கும் மருமகளை பார்த்து, என்னம்மா? ஒண்ணுமில்லைங்க, என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணுமா? ம் என்று தலையாட்ட, ஏன் உன் முகம் சோர்ந்து போயிருக்கு, ஏதும் பிரச்சனையா? பிரச்சனை இல்லை, ஆனால் கொஞ்சம் பிரச்சனை தான். ஏன், என்ன ஆச்சு? அது வந்து எனக்கு காலையில் கொஞ்சம் உதிரப்போக்கு கண்ணில் பட்டது. அவரோ, தலைக்கு ஊற்றிட்டியா? இல்லைங்கத்த, நாள் தள்ளி போச்சு. அந்த வார்த்தையை கேட்டதும் அவரின் முகத்தில் அப்படி ஒரு மலர்ச்சி. எத்தனை நாள் என்றவர் புன்னகையோடு அமர்ந்திருந்தவர் எழுந்து வந்து மருமகளின் கைப்பிடித்தார். பத்து நாள். இப்போ நாற்பது நாளா? ம், என்ன சொன்னாங்க? காலையில் கொஞ்சம் ப்ளீடிங் ஆச்சு, ஆனால் அதன் பின் ஏதும் இல்லை. டாக்டர் கிட்ட போய் செக்கப் பண்ணிட்டு வந்திருக்கேன். இருந்தாலும் டாக்டர் அங்கே இல்லை. ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கு. இது குழந்தையா இருக்குமா இல்லை கனவான்னு. அதான் உங்ககிட்ட. கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போகலாம். அதான் அந்த டாக்டர் இல்லையே. ஹாஸ்பிட்டல் அவங்க மட்டும்தான் டாக்டரா? வேற டாக்டர் இருப்பாங்க கண்டிப்பா. வேணாம்ங்க, பிறகு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் எல்லாம் எதையும் தள்ளி போடக்கூடாது. நாள் வேற பத்து நாள் தள்ளி போயிருக்கு. ஆட்டோவில் போயிட்டு வந்திருக்க. இப்போ ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்கு. காலையில் சொல்லியிருந்தா டாக்டரை இங்கேயே வர வச்சு பார்த்திருக்கலாம் என்றவர் மொபைல் போனில் யாருக்கோ அழைத்து விட்டு, டாக்டரை இங்கேயே வர வச்சிடலாம். ஐயோ அதெல்லாம் வேணாம், யாருக்கும் தெரிய வேணாம்னு நினைக்கிறியா? யாருக்கும் தெரியறதில் பிரச்சனை இல்லை. குழந்தை இல்லைனா அவர் தாங்கிக்க மாட்டார். எந்த ஹாஸ்பிட்டல் செக்கப் போன? அவள் மருத்துவமனை பேரை சொல்லி முடித்து அடுத்த நொடியில் வீட்டில் இருக்கும் டிரைவரை அழைத்து மருத்துவமனையின் பேரை சொல்லி, அங்கே போய் ஒருவரின் பேரை சொல்லி அவர் சில பில்ஸ் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வா என்று அனுப்பிவிட்டார். அஞ்சு, உங்களுக்கு அவங்கள தெரியுமா? நம்ம சொந்தக்காரங்க ஹாஸ்பிட்டல் தான். நான்கு சுவற்றுக்குள் அடைந்திருக்கும் பெண்மணி என்று சாதாரணமாக எடை போட முடியாத அளவிற்கு அவர் நொடியில் தீர்வு கண்டுவிட்டார். ஆனால் படித்தும் சிலவற்றை தெளிவில்லாமல் தான் செய்தது நினைத்து தானே உணர்ந்து கொண்டாள். அனுபவம் நிறைய கற்றுக் கொடுக்கும் என்று. நாம ஃபோன் பண்ணினால் டாக்டர் இங்கே வருவாங்கம்மா. மகிழ்ச்சியான விஷயம்னா எல்லோரிடமும் சொல்லிக்கலாம். இல்லாட்டி நீ மனசை தளர விடாத, உனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசாகல. மாமியாரின் முகத்தையே பார்த்தால் தன் கணவனின் அக்கறையும் குணமும் கொஞ்சம் இவரை போல்தான், அன்பும் அளவில்லாமல் தான், கோபமும் அளவில்லாமல் தான் என்று நினைத்து அவரையே பார்த்தபடி நிற்க, அவரோ ஒரு நாற்காலியை காட்டி, நாள் தள்ளி போச்சுன்னு நீ என்கிட்ட சொல்லியிருந்தா நானே உனக்கு சாப்பாடெல்லாம் மேலே கொண்டு வந்து கொடுத்துருப்பேன்ல. அது பேபின்னு சரியா தெரியல, உங்ககிட்ட அவர்கிட்ட எல்லாம் சொல்லி ஆசையை வளர்த்து பின் இல்லைன்னா அதான் உங்க யாரையும் ஏமாற்ற விரும்பல. இப்பதான் ஏதோ ரெண்டு கோடு வந்தாலே எல்லா விஷயமும் வீட்டில் தெரிந்து விடுதே, அப்புறம் எதுக்கு ஹாஸ்பிட்டல் போன? எனக்கு கொஞ்சம் பயம், அதனால ஹாஸ்பிட்டல் அந்த கோடு இருக்கும் கிட் டெஸ்ட் பண்ணினாங்க. கூடவே ரத்த டெஸ்ட், யூரின் டெஸ்ட் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஸ்கேன் கூட பண்ணினாங்க. அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது டிரைவர் ஒரு பக்கம் சென்று மருத்துவமனையில் ரிப்போர்ட்டும் இன்னொரு டிரைவர் மருத்துவரையும் அழைத்து வர இரண்டுமே ஒரே நேரத்தில் நடந்தது அவளுக்கு. உள்ளே வந்த மருத்துவர் அந்த பரிசோதனை முடிவை பார்த்தார். கூடவே பிரெக்னன்சி கிட் எடுத்து அவளின் முன் நீட்டினார். பெண் அவளுக்கு ஏனோ அதை காண பயம். அவளின் ஏக்கம் கண்ட முகம் கண்ட அன்னம், அதெல்லாம் நல்லதாதான் நடக்கும் பாரு. மருத்துவர், நீங்க சொல்றது நூறு சதவீதம் சரிதான். உங்க மருமகள் மாசமா இருக்காங்க. அந்த வார்த்தையை கேட்டதும் அஞ்சு அப்படியே அமர்ந்து விட்டாள் சுவற்றில் சாய்ந்தபடி. கண்ணெல்லாம் ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிந்தது. எந்த செய்திக்காக இத்தனை நாள் காத்திருந்தாலோ அந்த செய்தி கேட்ட நொடியில் பெண் அவளுக்கு ஆட வேண்டும் போலிருந்தது. அன்னம், குழந்தை நலமா இருக்கா? குழந்தை நலம். ஆனால் ஆனால் என்ற வார்த்தை இருவரையும் பயமுறுத்த இருவருமே மருத்துவரை அச்சத்தோடு நோக்கிட்டனர். கர்ப்பப்பை வீக்கா இருக்கு. பெண்ணவள் பயந்து நிற்க மருத்துவரோ, பயப்படுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்றத கடைப்பிடிச்சாலும் குழந்தை நல்லபடியா இருக்கும். கொஞ்சம் மூணு அல்லது நாலு மாசத்துக்கு வெயிட் எல்லாம் தூக்கக்கூடாது, மாடிப்படியெல்லாம் ஏறக்கூடாது, டங்கு டங்குன்னு போகக்கூடாது. ஏனோ இந்த குழந்தை என் புருஷனின் கனவு, இதை சுமக்க எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தாங்கிக்கணும் என்று நினைத்து கொண்டாள். மருத்துவர் பரிசோதனை முடித்து அவர் கிளம்பியதும் பெண் அவள் தன் மாமியாரிடம் வந்து, அத்தை, இந்த விஷயத்தை நீயே உன் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன்னு சொல்ல போறதானே? அத்தை, எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஆசைதானே, எனக்கும் அந்த ஆசை இருந்துச்சு. நாளைக்கு என் மகனுக்கு பிறந்த நாள் கிஃப்ட் இதுதானா?
தலையாட்டினாள். தாராளமா நீயே சொல் என்றவர் அவளின் தலையில் கை வைத்து ஆசிர்வதிக்க, ஏனோ முதல் முறை மாமியாரின் மேல் ஒரு மரியாதையும் தாண்டி ஒரு அன்பு ஊற்று சுரந்தது உள்ளுக்குள். அன்னலட்சுமி மருமகளிடம் வந்து, இனிமேல் லிஃப்ட் யூஸ் பண்ணி மேலே போ கீழே வா. சரிங்கத்த, என் பேரப்புள்ள வந்துதான் நம்மளை சரியாக்கணும் என்று இருக்க போல் என்று சொல்லிக்கொண்டே இனிப்பை எடுத்து கொண்டு வந்து அவள் வாயில் திணித்து, இந்த சந்தோஷமான செய்தியை கொடுத்ததற்கு தான் இனிப்பு என்று சொல்லிவிட்டு மீண்டும் விட்ட வேலையை தொடரப்போனார். பின் அவள் மருத்துவமனையில் கொடுத்த அந்த பிரெக்னன்சி கிட் எடுத்து வந்து தன் அவனுக்கு பிறந்த நாள் பரிசை தயார் செய்தாள். ஈஸ்வர் நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போகக்கூடாது என்று அண்ணாமலை அன்பு கட்டளை ஒன்றை தன் பேரனுக்கு போட்டுவிட்டு ஈஸ்வர் தன் அலுவலகத்தில் அமர்ந்து முதல் நாள் முடிக்க வேண்டிய வேலையும் மறுநாள் முடிக்க வேண்டிய வேலையும் பட்டியலிடப்பட்டு அத்தனை வேலைகளையும் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருந்தான். பதினொன்றரை மணி வரை பார்த்தவள் கணவன் இன்னும் வராமல் இருக்கவும் அஞ்சு மீண்டும் தன் புருஷனுக்கு அழைத்தாள். அழைப்பை ஏற்றவன், சொல்லு மணியாச்சு, இன்னும் சாப்பிட வரலையா? அப்பா எவ்வளோ அக்கறை. எனக்கு அக்கறை இருக்கு, அதுக்கு எப்ப வருவீங்க? வரும்போது வருவேன், வாங்களேன் சீக்கிரம் கிளம்பி. அந்த குரலில் அப்படி ஒரு ஏக்கம், அன்பு. என்னடி கிளம்பி வாங்க, ஏதும் தரப்போறியா? தரணுமா? தந்தாதான் வருவீங்களா? கண்டிப்பா வாங்க, ஸ்பெஷலே தரேன். ஸ்பெஷல் என்றதும், அடியே உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், எனக்கு கிஃப்ட் பிடிக்காது, நான் கொடுக்கறது கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும், ப்ளீஸ் வாங்கலேன். வேலை இருக்குடி. என்ன வேலை இருந்தாலும் விட்டுட்டு அப்படியே கிளம்பி வாங்க. அவள் மீண்டும் மீண்டும் கேட்டதால் ஏமாற்றம் மனது வராமல் கிளம்பி வந்தான். சரியாக பன்னெண்டு மணி அவன் வீட்டுக்குள் நுழையும் பொழுது வீட்டின் உச்சத்திலிருந்து பூ கொட்டியது. இதை எதிர்பாராதவன் மேலே நிமிர்ந்து பார்க்க அங்கே அண்ணாமலை மற்றும் தன் குடும்பத்தினர் அனைவரும். ஆடவன் தனது தாத்தாவை பார்க்கும் போது அவரோ இதையெல்லாம் அனுபவி என்பது போல் பேரனின் முகத்தையே பார்த்து கொண்டே நின்றிருந்தார். அன்னம் தன் மகனுக்கு பால் பாயாசம் கொடுக்க அவரின் காலில் விழ, நல்லா இருக்கண்ணா என்றவர் தலையில் கை வைத்து ஆசீர்வாதம் செய்துவிட்டு பாயாசத்தை நீட்டு அதை வாங்கி கொண்டான். இதெல்லாம் வருஷம் வருஷம் நடக்கும் தான். ஆனால் ஏனோ இந்த வருடம் பன்னெண்டு மணியிலிருந்து தொடங்கியதால் தாத்தாவை ஏதோ வித்தியாசமாக பார்த்து கொண்டே இருந்தான். அது அண்ணாமலை, அருணாச்சலம், அதி, நந்தினி எல்லாம் வாழ்த்தி முடிக்க அதற்குள் நண்பர்கள் உற்றார்கள் இடமிருந்து எல்லாம் வாழ்த்துக்கள் வர அதை பெற்றுக்கொண்டவன் அறைக்குள் நுழைந்த போது நள்ளிரவு தாண்டி கொண்டிருந்தது. அவன் அறைக்குள் நுழைந்த நொடி அவள் வந்து அவனின் முன்னால் ஒரு கிஃப்ட் பாக்ஸை நீட்ட, எனக்கு இது பிடிக்காதடி, பிரிச்சு பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். ஆடவன் அந்த பாக்ஸை கைகளால் பிரித்து பார்க்க அந்த உன்னதமான ஒரு நிகழ்வை அவனால் விவரிக்க தெரியவில்லை. அவளை இறுக்கி கட்டி கொண்டான். கோபம் எல்லாம் அந்த இரட்டை கோடுகள் விரட்டி இருந்தது. இது எப்போ? அது இன்னைக்குதான் என்றவளின் விழிநீர் அவனின் பாதத்தை நனைத்தது.
சலனம் நூற்றி நாற்பத்தி எட்டு. ஈஸ்வர் கண்ணில் நீர். பெண்ணவள் அவன் கண்ணீரை தன் கன்னம் கொண்டு துடைக்க அவனோ அவளை இறுக்கி அணைத்தான். அவர்கள் இருவருக்குள்ளும் இருக்கும் பிணைப்பின் ஆழத்தை அந்த அணைப்பு ஒருவருக்கொருவர் பறைசாற்றிக் கொள்வது போல் இருந்தது. எவ்வளவோ சாதித்திருக்கேண்டி, அவார்ட் நிறைய கொடுத்திருக்காங்க. ஆனால் அதில் ஏதும் என்ன இவ்வளோ சந்தோஷப்படுத்தியதில்லை. இப்போதாண்டி ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி இருக்கு. அவனை அணைத்து கொண்டு, பேபி பிறந்தா என்னை லவ் பண்றது குறைஞ்சிடுமா? பிறக்காத பிள்ளைய நினைச்சு இப்பவே பயம். எனக்கு என் தாத்தா, அம்மா, அப்பா, அண்ணன், ஆதிரை எல்லாரையும் பிடிக்கும். அவங்க யாருக்குமே அவங்க வசதி இவங்க குறைன்னு நான் யாரையும் பிரிச்சு பார்த்ததில்ல. அவங்களுக்கு அப்படி ஒரு ஃபீல் தோணினதே இல்லை. அதே மாதிரி தான் நீயும் நம்ம பிள்ளையும் என்றவன் அவளை விட்டு விலகி மெல்ல விரலால் வயிற்றை வருடி தன் ஐ விரலையும் வயிற்றில் வைத்து, எப்படி பிறக்கும்? இப்போ நாற்பது நாள் தாங்க ஆகுது. இன்னும் எட்டு மாசம் இருக்கு. இன்னும் அவ்வளோ நாள் இருக்கா? ஏனோ இந்த ஏக்கம் நிறைந்த ஈஸ்வர் அவளுக்கு புதிது. அவன் நெற்றியில் முத்தம் வைத்தவள், I love you, love you D என்றவன் குனிந்து வயிற்றில் முத்தமிட்டான். பாப்பாக்கு தானா, எனக்கு இல்லையா என்றவளின் முகத்தில் ஒரு ஏக்கம் தென்பட, உனக்கில்லாமலா என்றவன் அவளின் நெற்றியில் இட்டபடியே, பாப்பா யார மாதிரி இருக்கும்? ஏனோ கரு உண்டான நொடியில் அவன் அன்பின் மொழி குழந்தையிடம் மாறி போவது கொஞ்சம் மனைவியாய் வலிக்க, உங்களை மாதிரிதான் கேட்டதும் அவன் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். பாப்பாவா இருந்தா உன்ன மாதிரி தாண்டி இருக்கணும், அப்படியே கியூட். நான் கியூட்டா? செம கியூட்டுடி நீ. ஆனால் அறிவில் கொஞ்சம் என்ன மாதிரி இல்லை இல்லை தாத்தா மாதிரி இருக்கணும். அப்போ எனக்கு அறிவில்லையா? சிரித்தவன், ஆமா என் பொண்டாட்டி கொஞ்சம் மக்கு, ஆனால் எனக்கு பிடித்ததே உன்கிட்ட அதுதான். எப்பவுமே ஒரு பொண்ணு புருஷன்கிட்ட மக்கா இருக்கிறத விரும்பத்தான் செய்வா. அப்போ மேடம் என்கிட்ட மட்டும்தான் அப்படியா? அப்போ நீ கிளம்பி ஆஃபீஸ் வா, உன் திறமையை காட்டு. நான் என் திறமைய ஆஃபீஸ் வந்து தான் காட்டணும்னு இல்லை, நான் உன் திறமையை காட்ட வர சொல்லலடி. உனக்குள் டேலண்ட் இருக்குன்னு நீ நினைக்கிறப்போ நீ என் வீட்டுக்குள் அடைந்து கிடக்கணும். நான் வீட்டில் இருக்கேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு, உங்க அம்மா மாதிரி நம்ம குழந்தைய வளர்க்க போறேன். ஒரு பொண்ணு வெளியே போய் சம்பாதித்து கையில காசு பார்க்கறது ஒரு தன்னம்பிக்கைடி. நீங்க சொல்றது உண்மைதான், அதை நான் மதிக்கிறேன். ஆனால் இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல குழந்தையை வளர்த்து உருவாக்கி கொடுக்கறத விட கஷ்டமான வேலை எதுவுமே கிடையாது. அது ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் அதுக்கு நல்லது சொல்லி கொடுத்து வளர்க்கணும். நீங்க இவ்வளோ பிஸியா இருக்கும்போது அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போதான் மக்கு பொண்டாட்டின்னு சொன்னேன். ஆனா என் பொண்டாட்டி இவ்வளோ அறிவா பேசுறாளே. ஆனால் நீ ஏன் ஒரு முடிவெடுத்துட்டு காலப்போக்கில் வேலைக்கு போகாம இருந்துட்டோம்னு யோசிச்சு விடாதே. ஒரு ரெண்டு வருஷம் என் வாழ்க்கையில் என் புருஷனுக்கு நான் பண்ணின கஷ்டத்துக்கு நான் போடுற மருந்து இது. கூடவே நீங்க வீட்டில் பிரச்சனை இருந்தால் அதுல நீங்க எப்படி கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும்? அதனால வீட்டை பார்த்துக்கிற பொறுப்பு அத்தையோட சேர்ந்து நானும் பண்றேன். உன்னோட முடிவுப்பா.
அதை எப்போ வேணும்னாலும் மாற்றிக்கலாம். மாற்ற மாட்டேன். சரி, உனக்கு என்ன வேணும்? உங்களுக்கு தானே பிறந்த நாள். என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்தியதற்கு நான் உனக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன வேணும்? என்னென்னவோ வேணும். ஆனால் என்னோட கர்ப்பப்பை வீக்காக இருக்கிறதுனால அதுக்கெல்லாம் இப்போ ஆசைப்படக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. என்ன கர்ப்பப்பை வீக்காக இருக்கா? ஏ பைத்தியக்காரி, இது தானடி ஃபஸ்ட்டு சொல்லணும். நாளைக்கு ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போகலாம். அதெல்லாம் செக் பண்ணியாச்சு. இப்போதைக்கு பேபி பத்திரமா தான் இருக்கு, பயப்படாதீங்க. ஏன் ஏற்கனவே குழந்தை ஆசையை காமிச்சு அது இல்லைன்னு போனப்போ நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். இப்போ ஒரு சந்தோஷத்தை கொடுத்து கூடவே பயத்தையும் கொடுக்குற. ஒரு டாக்டர் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அத்தனையும் ஃபாலோ பண்ணு. அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாத. பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னா பெட்லேயே இரு. உனக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து கையிலேயே கொடுப்பதற்கு நான் ஆளை ஏற்பாடு பண்ணுறேன். உங்களுக்கு இந்த குழந்தை எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் எனக்கும். நான் ஒரு அம்மாவா முதல் குழந்தைய மிஸ் பண்ணப்பவே ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். கண்டிப்பாக இதை பத்திரமா பெற்று கொடுப்பேன். எனக்கு என்ன ஆனாலும் உங்கள் பிள்ளைக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன். அடியே பைத்தியக்காரி, உனக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, பிள்ளைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. எனக்கு நீங்கள் ரெண்டு பேருமே முக்கியம். எனக்கு ஒன்றும் இல்லை. நாளைக்கு உங்கள் பிறந்த நாள் முடிச்சிட்டு அப்புறம் என்னை டாக்டர் கிட்ட உங்கள் திருப்திக்காக போய்க்கலாம். நீங்கள் வேணும்னா அத்தை கிட்ட கேளுங்க. டாக்டர் இப்படி தான் சொன்னாங்க. நீ மாசமாக இருக்கிறது அம்மாக்கு தெரியுமா? எனக்கும் அத்தைக்கு மட்டும்தான் தெரியும். பாருடா, ஒரு காலத்தில் யாரை பிடிக்காமல் நீ இந்த வீட்டை விட்டு போனியோ, இன்னைக்கு அவங்க கிட்ட தான் ஒரு விஷயத்த போய் முதலில் சொல்லியிருக்க. நான் அவங்க கிட்டையும் சொல்லணும்னு நினைக்கல, சூழ்நிலை அப்படி அமைஞ்சிடுச்சு. இன்று காலையில் நடந்ததிலிருந்து இரவு நடந்தது வரை சொல்லி முடித்து, அதான் பெரியவங்க கிட்ட போய் சொன்னா தீர்வு கிடைக்கும்னு சொன்னா. ஆனா அவங்க கிட்ட பேசினதுக்கு அப்புறம்தான் அவங்கள பத்தி கொஞ்சம் புரிஞ்சுக்க முடிஞ்சது. உன் அண்ணனுக்கு கூட சொல்லலையே, என்னடி இது உலக அதிசயமா இருக்கு. உங்ககிட்ட தான் முதலில் சொல்லணும்னு தான் நாங்க செக்கப் போன விஷயத்த மறைச்சேன். நாள் தள்ளி போய் ப்ளீடிங் ஆச்சுன்னு பயந்து போய் அக்கா கிட்ட தான் சொன்னேன். அக்காக்கு தெரியும், ஆனால் கன்சீவ் என்று தெரியாது. நான் யாருக்குமே சொல்லலை. அத்தைக்கும் டாக்டர் சொன்னதுனால தெரிஞ்சிடுச்சு. இல்லைன்னா உங்களுக்கு மட்டும்தான் மொத மொத உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பயந்துட்டு சொல்லாமல் இருந்தியா? சத்தியமா இல்லை. குழந்தை உண்டான விஷயம் அது உரிமைப்பட்டவருக்கு தான் ஃபர்ஸ்ட் தெரியணும்னு நினைச்சேன். இம்முறை அவள் கேளாமலே நெற்றியில் முத்தமிட அவள் மெல்ல வந்து அவன் மார்பில் தலை சாய நீண்ட நாள் கழித்து இருவரும் எந்த பிணக்கும் இல்லாமல் ஒரு பிணைப்பு உண்டாகியது. விடியல் எனவும் அனைவரையும் சிறப்பாக வரவேற்றது. குளித்து முடித்து வந்ததும் ஆதிரையிடமிருந்து phone. Wish you many more happy returns of the day அண்ணா. நன்றிம்மா. பையன் எப்படி இருக்கான்? உள்ளூர்ல இருந்தாலும் சின்ன மாமா வந்து பார்க்கறது இல்லைன்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்கான்.
சரி, என் மாப்பிள்ளைய என்கிட்ட அனுப்பி வை, நான் பார்த்துக்கிறேன். அப்போ நீங்க வரமாட்டீங்க. நான் எப்போ அப்படி சொன்னேன்? சொல்லலை. ஆனா அதுக்கு அர்த்தம் அதுதானே. நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறத பொறுத்து தான் அர்த்தம் மாறும். உங்ககிட்ட வாயாட முடியாதண்ணா, இருந்தாலும் நேரடியாகவே கேட்குறேன். உங்க பிறந்த நாளுக்கு எங்க வீட்டில் இருக்கிற யாருக்கும் அழைப்பில்லையா? ஒரு தங்கச்சியை கட்டி கொடுத்துட்டு தங்கச்சி மாப்பிள்ளையும் மதிக்காட்டி நல்லாவா இருக்கும்? நான் உன் வீட்டுக்காரர் வரக்கூடாதுன்னு எப்போ சொன்னேன்? அதான் உன் பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு யாரையும் கூப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கியாமே. இதுக்கு முன்னாடி நான் கேக் வெட்டி நீ என்னைக்காவது பார்த்துருக்கியா? இதுக்கு முன்னாடி பண்ணலை. ஆனால் இப்போ பண்ணும் பொழுது நீங்கள் அவரையும் எங்கள் மாமனார் மாமியாரையும் கூப்பிடணும் இல்லையா? உங்களுக்கும் அவங்க மாமனார் மாமியார் தானே. ஒரு விஷயத்த பண்ணினால் வருஷம் வருஷம் பண்ணணும். அதை ஞாபகம் வைத்து அழைத்து எல்லோரையும் சிறப்பாக செயல்பட பண்ணணும். ஆனால் எனக்கு இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்திலெல்லாம் விருப்பமே இல்லை, இனியும் வராது. தாத்தா ஆசைக்காக தான் கேக் வெட்டவே சம்மதிச்சிருக்கேன். முதல் முதல்ல கொண்டாடினாலும் ஆனாலும் அடுத்த வருஷம் கொண்டாட விட்டாலும் இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போவது தானே. அதுக்கு நீங்கள் முறையா என் வீட்டுக்காரரையும் எங்கள் மாமனார் மாமியாரையும் கூப்பிடுவது தானே முறை. இன்னும் எத்தனை நாளைக்கு அவரை வெறுத்துக்கிட்டே இருக்க போறீங்கன்னா? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு? மிடில் கிளாஸ்ல பிறந்தது அவருடைய தப்பா? இப்போ அவர் கோடீஸ்வரர் தானே. ஒரு தங்கச்சியா உங்ககிட்ட எனக்கு எல்லாம் கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா நீங்க ஒரு அண்ணனா முறையா எனக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? முறையை பத்தி எல்லாம் நீ பேசுறியா ஆதிரை? ஏன் அண்ணா நான் பேசக்கூடாதா? உன் புருஷனுக்கும் அவன் மதிப்புக்கும் ஒண்ணுனா இவ்வளோ துடிக்கிறியே. உன் வீட்டுக்காரர் என்னிடமிருந்து என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போனது சரியா? அவர் கூட்டிட்டு போனப்ப நீ இந்த வீட்டில் தானே இருந்த. நம்ம அண்ணனுக்கு ஒரு அசிங்கம் நடக்குதுன்னு அதை தடுக்கணுமே என்று உனக்கு ஏன் தோணல? அம்மா பேசுறது தப்புனா அம்மாவிடம் வந்து ஏன் சண்டை போடல? நான் பண்ணினதெல்லாம் தப்புனா அடுத்தவன் பொண்டாட்டிய கூட்டிட்டு போகக்கூடாது என்று உன் புருஷன் காதல் உனக்கு சொல்ல தெரியாதா? அது வந்துங்கன்னா என்ன வந்து போய் என்று இழுக்கிற? இன்னைக்கு உன் வீட்டுக்காரருக்காக என்கிட்ட இவ்வளோ பேசுறியே, அன்னைக்கு என்னை கை நீட்டி அடிச்சானே, அப்போ என்ன பண்ணின? நானும் பிரிந்துதானா நான் இருந்தேன். நீங்க ரெண்டு பேரும் பேசி சொல்லி பிரிந்தீங்க. ஆனால் ரெண்டு வருஷம் நான் படாத பாடுபட்டேன், அசிங்கப்பட்டேன். எல்லாம் தெரிஞ்சும் ஒரு தங்கச்சியா நீ எனக்கு என்ன பண்ணின? அண்ணா, அம்மா திட்ட போய் தானே அவ போனா. நீங்க அப்பா அம்மா கூட பேசிட்டு தானே இருக்கீங்க. ஒரு ரோஷத்துல தானே என் வீட்டுக்காரர் கூட்டிட்டு போனார். அப்போ அம்மாவை மன்னிக்கிற மாதிரி அவரை மன்னிச்சிடலாமே. என் பொண்டாட்டியும் அம்மாவும் இப்ப ராசி ஆயிட்டாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருவது இயல்பு. அது ஒரு நாளோ ஒரு வருஷமோ எத்தனையோ நாள் ஆனாலும் ஒரு கட்டத்தில் அவர்கள் பேசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் பேசி சரியா இருப்பார்கள். இப்போ அம்மாவும் அவ்வளோ ராசி ஆயிட்டாங்க.
மாமியார் மருமகள் பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனால் உன் புருஷன் எனக்கு உரிமையானவளை என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போனது எந்த விதத்தில் நியாயம்? அது எத்தனை ஆண்டுகளானாலும் என்னால் மறக்க முடியாது. அப்புறம் நான் கூப்பிட வேணாம்னு சொன்னது வருஷ வருஷம் செய்ய போறதில்லை என்பதற்காக. ஆனால் நீ இவ்வளவு வருத்தப்படுவ என்பதால் தாத்தாவை வந்து கூப்பிட சொல்றேன். ஒரு தங்கச்சியா நீ எனக்கு என்ன பண்ணினங்கிறத மட்டும் ஞாபகத்துல வச்சுட்டு நேரில் வந்து சொல்லிட்டு போ.